Hello everyone, I'm Parthiban. Welcome to S A P ViEWS. இன்றைக்கி டேட்டு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக ஐநூறு எம்பிபிஎஸ் இடங்களை துவங்குவதற்கு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது தமிழக அரசின் சார்பாக அப்படிங்கிற செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீட் ரெலவெண்ட்டான அப்டேட்டையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை இன்னமும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். கவுன்சிலிங் ப்ராசஸ்னுடைய கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, or one or two doubts இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அந்த நியூஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். தமிழகத்தில் ஐநூறு எம்பிபிஎஸ் இடங்களை அதிகரிக்க விண்ணப்பம். இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் வந்து பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கப்பட்டது. இந்த பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகளில் பத்து மருத்துவக் கல்லூரிகளில் மட்டும், பத்து மெடிக்கல் காலேஜஸில் மட்டும் உங்களுக்கு நூறு சீட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த நூறு சீட்ஸ் இருக்கிற காலேஜில் கூடுதலாக ஐம்பது இடங்கள், ஒரு கல்லூரிக்கு ஐம்பது இடம். அப்போ பத்து கல்லூரிக்கு ஐம்பது இன்ட்டு பத்து அப்படின்னா ஐநூறு கூடுதல் இடங்கள் வேண்டி தமிழகத்தில் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் சங்குமணி கூறியதாவது: தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஐயாயிரத்தி ஐம்பது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபது நிலவரப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், ஒரு இஎஸ்ஐசி கே கே நகர் சென்னை எல்லாத்துலேயும் சேர்ந்து உங்களுக்கு ஐ five thousand fifty M B B S seats இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புதிதாக துவங்கப்பட்டுள்ள பத்து கல்லூரிகளில் தலா நூறு எம்பிபிஎஸ் இடங்கள் மட்டுமே உள்ளன. இந்நிலையில் அங்கு கூடுதலாக ஐம்பது இடங்களை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுங்க அப்படிங்கிறது என்னென்னா, என்எம்சிக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்எம்சி வந்து உங்களுக்கு இன்ஸ்பெக்ஷன் வந்து அதன் பிறகு உங்களுக்கு கூடுதல் இடங்கள் சேர்க்கப்படலாம். இதனுடைய முழு விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் தெரிய வரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம சொல்கிறது பிஃபோர் கவுன்சிலிங் தான் தெரிய வரும். அதனால் அதை பற்றின அப்டேட் எது கிடைச்சாலும் உடனடியாக நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அதன்படி ஒவ்வொரு கல்லூரியிலும் தலா ஐம்பது இடங்கள் வீதம் ஐநூறு எம்பிபிஎஸ் இடங்கள் அதிகரிக்க அதிகரிப்பதற்கு தேசிய மருத்துவ ஆணையத்திடம் என்எம்சிகிட்ட அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதற்கான அனுமதி விரைவில் கிடைக்கும் ஓகேங்களா? அதற்கான அனுமதி விரைவில் கிடைக்கும் என எதிர்பார்க்கிறோம். அதே போன்று ஏற்கனவே இருக்கிற எம்பிபிஎஸ் மெடிக்கல் காலேஜஸில் உங்களுக்கு பிஜி கோர்சஸ் முதுநிலை இடங்களை அதிகரிப்பதற்கும் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். சரிங்களா? அப்போ இந்த செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நீட் எக்ஸாம் உங்களுக்கு ஆன்லைன் மோடில் இருக்கலாம், அதே போல் ஹைப்ரிட் மோடில் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு நிறைய நியூஸ் மீடியாவில், அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லையும் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். Will implement recommendations of expert panel on NEET U G centre to Supreme Court. அப்போது இந்த நிபுணர் குழு இந்த அறிக்கையை வந்து சமர் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற இந்த நீட் தேர்வில் நடந்த குளறுபடி, அதே போல் கொஸ்டின் பேப்பர் லீக்கு, இதையெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா NEET exam NEET twenty twenty five உங்களுக்கு ஹைப்ரிட் மோடில் இருக்கணும், ஆன்லைனில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் கண்டக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து இரண்டு கட்டங்களாக நடத்தப்பட வேண்டும் உட்பட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனை இந்த குழு பரிந்துரைத்துள்ளது. உச்சநீதிமன்றத்துக்கும் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே இந்த மாத இறுதிக்குள்ளே நம்மளுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும் பட்சத்தில் உங்களுக்கு இதை பற்றின முழு அப்டேட்டும் உங்களுக்கு என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ண பிறகு நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போதைக்கு இது எல்லாமே பரிந்துரை மட்டுமே செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய முழு விவரம் அப்படிங்கிறது என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்த பிறகு தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நீட் எக்ஸாம் எப்போ வரும்? இது நம்ம ஏற்கனவே சொன்னதான். நீட் நிபுணர் குழு பரிந்துரைகள் முழுமையாக நடைபெறுத்தப்படும் நடைமுறைப்படுத்தப்படும் உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு உறுதி. அப்போ இந்த நிபுணர் குழு என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க இந்த செய்தியில். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு போன வருஷம் நீட் எக்ஸாம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஓகேங்களா? பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு உங்களுக்கு ஜனவரி இறுதி வாரத்திலோ அல்லது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வாரத்திலோ நீட் தொடர்பான விளம்பரம், அதாவது நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படலாம். ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எப்போ சார் SECURITY DEPOSIT REFUND ஆகும்? SECURITY DEPOSIT உங்களுக்கு இப்போ தான், அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிவடைந்தது. அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு வாரம் தான் ஆகிருக்குது. ஆல்ரெடி சென்டாக்கில் வந்து உங்களுக்கு Security deposit refund process start ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஜனவரி இறுதி வாரத்தில் இல்லைன்னா பிப்ரவரியில் செக்யூரிட்டி டெபாசிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாரெல்லாம் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு ஒரு லட்சம் அல்லது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கட்டியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். எம்சிசி ஆல் இண்டியா கோட்டாவில் நான் ரெண்டு லட்சமோ இல்லை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரமோ இல்லை ரெண்டு லட்சத்தி ஐயாயிரமோ நான் கட்டியிருக்கிறேன் அப்படின்றவங்க மார்ச் மாத இறுதிக்குள் உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது ரீஃபண்ட் செய்யப்படலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கடந்த ஆண்டினுடைய டேட்டா நிலவரப்படி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஆண்டும் அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாத இந்த ஜனவரி அல்லது பிப்ரவரிக்குள்ளே தமிழ்நாடுனுடைய ரீஃபண்ட் எதிர்பார்க்கப்படலாம். ஆல் இண்டியா கோட்டாவில் உங்களுக்கு மார்ச் மாத இறுதிக்குள்ளே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே எதிர்பார்க்கப்படலாம். அடுத்தது நம்ம SAP ViEWS YouTube channel சார்பாக நம்ம வந்து ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். முப்பத்தி அஞ்சு ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணி already it's going on first December twenty twenty ஃபோர்லேருந்து போயிட்டுருக்குது. அதுக்கு நம்ம ஆல்ரெடி பத்து டெஸ்ட் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியாச்சு, ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிட்டுருக்காங்க. இப்போது ரிமைனிங் இருக்கிற டெஸ்ட்டையும் எழுதணும், இந்த பத்து டெஸ்ட்டையும் நான் எழுதி பார்க்கணும் அப்படின்றவங்க இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கான சார்ஜ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஆப்பில் போய் டெஸ்ட் எழுதிக்கலாம். அந்த ஆப்புக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு நம்ம கொடுத்துருவோம். இதை வந்து நீங்கள் வேறொரு கோச்சிங் சென்டரில் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ, வீட்டில் வந்து நான் டே ஸ்காலராக படிச்சுட்டு இருக்கிறேன், இல்லைன்னா கோச்சிங் சென்டருக்கு பக்கத்துலேயே நான் ரூம் எடுத்து தங்கி படிச்சுட்டு இருக்கிறேன், இல்லைன்னா செல்ஃப் ஸ்டடியில் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க இந்த டெஸ்ட் சீரீஸை கூடுதலாக உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது முப்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் எழுதி கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த டெஸ்டினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டெஸ்ட்டை முடிச்சுட்டு உங்களுக்கு உடனடியாக உங்களுடைய அந்த டெஸ்ட்டினுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கரெக்டான கொஸ்டினுக்கு ப்ளஸ் ஃபோர் மார்க்கும், தவறான கேள்விக்கு மைனஸ் ஒன்றும், அன்அட்டம்ப்டட் கொஸ்டினுக்கு ஜீரோவும் கால்குலேட் பண்ணி அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டிக்கு உங்களுடைய ஸ்கோர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அப்போவே ஆப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கோர் கார்டு என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க இந்த ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணி எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டு எழுதி பார்த்து கொள்ளலாம். இதுக்கு நான் பே பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம், ஆர் ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பேடிஎம்லேயும் நீங்கள் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு இந்த ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் தொடர்பாகவோ இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீட் அப்ளிகேஷன் போடுற டேட்லேருந்து கடைசி நாள் வரைக்கும், அதாவது கவுன்சிலிங் எல்லாம் முடித்து நான் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எனக்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.